மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வந்து நீங்கள் இதை கையில் இருக்கிறத எடுத்துக்கோங்க. இப்படி வெள்ளை முடி இருக்கு இல்லையா, இந்த இடத்துல பாருங்கள், அப்படியே வச்சிங்கன்னா ஒரு துளி வந்து வலியாது, முகத்தில் படாது, எந்த ஒரு பயம் இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணி இப்படியே காய விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, 1 மணி நேரத்தில் நல்லா தலை ஊறிடும். அதுக்கப்புறம் பாருங்கள், அந்த இடத்துல வெள்ளை முடி இருக்கிற இடத்துல அப்பிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துகிட்டு இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா போதும், நல்லா பிடிச்சிக்கும். கரெக்டான பதமாக நம்ம கலந்து வச்சோம் அப்படின்னா முகத்துல எல்லாம் வடியாது. இந்த மாதிரி அப்ளை பண்ணுறப்ப பாருங்கள் எப்படி பிடிச்சி வச்சுன்னு. இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு 1 மணி நேரத்துக்கு அப்புறம் வாஷ் பண்ணிங்கன்னா உங்கள் முடி வந்து கரு கருன்னு இருக்கும். சரி, இப்போ வாங்க இந்த ஹேர் டை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பாருங்கள், ஒரு சூப்பரான பொருளை வச்சு இன்றைக்கி செம்மையாக ஒரு ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். அந்த ஹேர் டை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு க்ரீமி பதத்துக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து நம்ம அப்ளை பண்ணுறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு கருப்பு கலராக இருக்குது. இது சட்டுன்னு உங்களுக்கு வந்து கலர்லாம் போகாதுங்க. நீங்கள் நாள் கணக்கில் வந்து ஒரு டைம் கிடைக்காது, எங்களால் டெய்லி வந்து அப்ளை பண்ண முடியாது அப்படின்னா மாதத்தில் ஒரு டைம் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஹேர் டை வந்து அந்த அளவுக்கு கலர் வந்து நீடிக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான பொருளை வச்சு இன்றைக்கி வந்து இந்த ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கலாம். இந்த ஹேர் டை எந்த வயதினரும் வந்து போட்டுக்கலாம், நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல் ஒரு ஹெர்பல் hair dye தான் இது. இப்போ இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், எப்படி எல்லாம் ரிசல்ட் கொடுக்கு அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ஹேர் டைக்கு தேவையான பொருள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமான பொருள் வந்து இந்த வாழை இது இருக்கு இல்லையா, நம்ம அந்த பூவெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அந்த வாழைப்பூ தோல் இருக்கு இல்லையா, இந்த தோலை வந்து எடுத்துக்கோங்க. முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் வந்து வாழைப்பூ தான். கண்டிப்பாக வாழைப்பூவை ஸ்கிப் பண்ணலாமான்னு சொல்லி கேட்காதீங்க. ஏன்னா நம்மளுக்கு இந்த மாத கணக்கில் ஹேர் டை வந்து கலர் நிற்கிறதுக்கு காரணமே இந்த வாழைப்பூ தான். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த குட்டி குட்டி பீஸாக மிக்சி ஜாரில் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. காஞ்ச தோலாக இருந்தாலும் பரவாயில்ல, பச்சை தோலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் குட்டி பீஸாக நல்லா ஒரு இதழ் வந்து எடுத்தீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி வர அளவுக்கு வரும். அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கடுத்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை, நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை பீட்ரூட்டு, இதை வந்து ஒரு அரை கிழங்கு எடுத்திங்கன்னா போதும்.
நான் என்னோடய முடிக்கு அளவாக எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் முடி அளவுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் ஒரு பீட்ரூட்டில் பாதியாக வந்து எடுத்திருக்கேன். அதையும் வந்து நல்லா நீங்கள் குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி போடுங்க. அப்போ தான் வந்து அரைப்படும். அடுத்து ஒரே ஒரு வெங்காயம், அதையும் நீங்கள் தோலோடவே கட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் போட்டாச்சுங்க. இப்போ வந்து நம்ம இதில் தண்ணி ஊற்றி நல்லா சாறை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா நைஸாக வந்து அரைச்சிருங்க. நல்லா வந்து நைஸாக அரைச்சிருங்க. பாருங்கள், நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். இல்லை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கோங்க. வாழைப்பூ வந்து இந்த மாதிரி வந்து அந்த வாழைப்பூ தோல் இருக்கு இல்லையா, அதை இந்த மாதிரி நல்லா அரைச்சிடணும். அப்போ தான் அதோட எசன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு நல்லா சுத்தமாக கிடைக்குங்க. அதனால் பொடுசாக வந்து கட் பண்ணி போடுங்க. நம்ம மெயின் நீங்கள் பொருளே வந்து பார்த்திங்கன்னா அந்த வாழைப்பூவோட இதழ் தான். அதனால் கண்டிப்பாக அந்த பூ வந்து நிறையா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த திப்பு திப்பாக இருக்கிறது நம்மளுக்கு தேவைப்படாது, இதை எடுத்துடலாம். நல்ல ஒரு சூப்பரான ஜூஸ் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஏன்னா நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துருக்கிறதுனால நல்லா பீட்ரூட்டு இந்த வாழைப்பூ இதெல்லாம் சேர்த்ததுனால துவர் வந்து கரெக்டாக வந்து பிடிச்சி கலர் நல்லா கொடுக்கும். இப்போ இது ஓகே, இது ஓரமாக வச்சிடலாம். இப்போ hair dye எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இரும்பு கடாய் ஒன்று வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு இரும்பு பாத்திரம் ரெடி பண்ணி நம்ம இந்த hair dye வந்து இரும்பு பாத்திரத்தில் தான் ரெடி பண்ண போகிறோம். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, அக்கா இரும்பு சட்டி இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு. ஸ்டீல் பாத்திரம் நல்லா அடிக்கனமான பாத்திரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம இரும்பு பாத்திரம் இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, நம்ம நார்மல் பாத்திரத்தில் செய்யலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக செய்யலாம். நான் எதுக்காக இரும்பு பாத்திரம் சொல்கிறேன்னா, இதில் இருக்கிற நம்மளுக்கு அயன் வந்து கிடைக்கிறப்போ hair dye நல்லா கலராக கிடைக்கும் நம்மளுக்கு. அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி சொன்னது. இப்போ வந்து இது நல்ல கடாய் வந்து ஈரப்பதம் இல்லாமல் சூடாகட்டும். இந்த மாதிரி கடாய் வந்து ஈரப்பதம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நெல்லிக்காய் பவுட்ரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பவுட்ரு வந்து சேர்த்துக்கோங்க.
நான் பெரிய ஸ்பூனில் சேர்த்துருக்கேன். சின்ன ஸ்பூனில் வந்து 2 ஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுட்ரு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்தெடுக்கணுங்க. மெயின் இன்க்ரீடியன்ஸ் வந்து நெல்லிக்காய் பொடி, அதில் ஜூஸில் வந்து மெயின் பொருள் வந்து வாழைப்பூவோட இதழ். இந்த ரெண்டுமே கண்டிப்பாக இந்த ஹேர் டைல மிஸ் பண்ணாமல் போடணும். அப்போ தான் இந்த கலர் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் நல்லா. இப்போ இது நல்லா வந்து கருகிற அளவுக்கு நல்லா வறுத்தெடுக்கணும். நம்ம 2 ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். இப்போ எடுத்த ஜூஸ் அளவுக்கு நம்மளுக்கு கட்டி இல்லாமல் நல்லா வறுத்தெடுத்துருங்க. ஓரளவுக்கு வந்து இது கலர் மாறினதுக்கப்புறம் இது கூட ஒரு முக்கியமான பொருள், இது நேச்சுரலாகவே நல்ல ஒரு கருமை நிறத்தை கொடுக்கும் நம்மளுக்கு. இந்த பவுட்ரு வந்தால் கிடைச்சா வாங்கிக்கோங்க, அப்படி இல்லைன்னா இலையாக கூட நம்மளுக்கு கிடைக்கும். அதை வாங்கி கூட நீங்கள் இந்த இதில் போட்டு சாறை அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் பொடி வந்து நாட்டு மருந்து கடையில் நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கரிசலாங்கண்ணி பொடி 1 டீஸ்பூன் வந்து கரிசலாங்கண்ணி பவுட்ரு வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி வெள்ளைப்பூ பூத்து இருக்கும். ஓகேங்களா? பிரிங்ராஜ் பவுடருன்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். கண்டிப்பாக இது வந்து நாட்டு மருந்து கடையில் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இது 2 பவுட்ரு மட்டும்தான் இந்த ஹேர் டைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். இப்போ இது ரெண்டையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக கரிசலாங்கண்ணி கீரை கிடச்சிச்சின்னா அதை வந்து நீங்கள் இப்போ ஜூஸாக அரைச்சோம் இல்லையா, அதில் போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா கருப்பு கலரில் வந்து சாறு கிடைக்கும். அது ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சின்னா, சப்போஸ் அது கிடைக்காத பட்சத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் பொடியாக சேர்த்துக்கலாம். எனக்கு கிடைக்கல, அதனால் நான் வந்து பொடி சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா கருகிருச்சு, நல்லா புகை வருது இல்லையா? இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஜூஸை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். கண்டிப்பாக பார்த்து சேர்க்கணும். ஏன்னா இதில் வந்து நம்மளுக்கு சூடு அதிகமாக இருக்கிறதுனால நல்லா கொதிக்கிற மாதிரி வரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் இப்போ அந்த 2 பவுடரையும் இந்த சாறில் நல்லா கலந்து விடுங்க. நல்ல ஒரு திக் பேஸ்ட் மாதிரி வரும். அந்த அளவுக்கு இதை நல்லா கலந்து விடுங்க. இந்த hair dye வந்து நான் நேற்று வந்து யூஸ் பண்ணி பார்த்ததில்ல, நல்ல ரிசல்ட்டுங்க. கை பாருங்கள் எப்படி வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு. அந்த அளவுக்கு துவரா வந்து கை நான் சோப்பு போட்டு கழுவி கூட போகலை. நல்ல ஒரு ரிசல்ட் தரும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். கொதிக்க விட்டு இது நல்ல ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. கட்டி சேராமல் பார்த்துக்கோங்க.
நல்லா பாருங்கள், கொதித்து வர்றப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இது இந்த சாறும் இந்த பொடியும் சேர்க்குறப்ப நல்லா கரு கருன்னு ஆயிருங்க. ஆனால் இது நல்லா பேஸ்ட் மாதிரி வரணும். ஒரு 5 நிமிஷம் ஆகும் நல்லா ரெடி ஆகிறதுக்கு. ஃபுல்லாக அந்த மாதிரி நல்லா கலந்து கொதிக்க வைங்க. அப்போ தான் அந்த சாறு ஃபுல்லாக இதில் கெட்டியாகி வர்றப்ப நல்ல ஒரு திக் பேஸ்ட் கிடைக்கும். தலையில் நம்ம அப்ளை பண்ணாலும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நம்மளுக்கு. இது இப்படியே நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா சுண்டுற வரைக்கும் இந்த ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு கலர். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா கொதித்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நல்ல ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வந்துடும். கண்டிப்பாக நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலந்து விடுங்க. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து இதில் நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே நல்லா கரு கரு கருன்னு முடியை மாற்றி கொடுக்கும். அவ்வளோதாங்க. இதை அப்படியே நம்ம வச்சிடலாம், இறக்கிடலாம், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே நீங்கள் ஆற வைக்கணும். ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு இது அப்படியே நம்ம மூடி போட்டு ஓவர் நைட் வந்து மூடி வைக்க போகிறோம். காலையில் வந்து இதை எடுத்து நம்ம பார்க்குறப்ப கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலரில் மாறிடும். அந்த அளவுக்கு கருப்பாகும். நம்ம கையில் அப்ளை பண்ணால் ஒரு நாள் ஆகி கூட இது வருப்பாங்க, எவ்வளோ கழுவி கூட நம்ம போக மாட்டேங்குது. அதனால் கண்டிப்பாக க்ளவுஸ் வந்து யூஸ் பண்ணி தான் காலையில் பார்க்கணும். இப்போ இதை இப்படியே நம்ம விட்டுறலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா டைட்டான மூடி ஒன்று பாருங்க, இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வச்சுருங்க. காலையில் நம்ம எடுத்து பார்க்கல நல்லா கலர் இருக்கும். இப்போ எப்படி இருக்குது காலையில் அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து நல்லா ஓவர் நைட்டில் கலந்து வச்சோம் இல்லையா? இப்போ எந்த அளவுக்கு வந்து கலர் மாறி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி மாறி இருக்குது அப்படின்ட்டு. இது மாறினது மட்டும் இல்லைங்க, இது நீங்கள் தலையில் வந்து அப்ளை பண்ணுறப்ப இது எந்த மாதிரி ஒரு கலர் வரும் அப்படின்னு பாருங்கள். அப்படியே அந்த கருப்பு வந்து எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்னு பாருங்கள். செம்மையாக ரெடி ஆயிரும். அது இல்லாமல் இது வந்து அந்த வாழைப்பூ வந்து நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த சாறு வந்து நல்லா துவராக இருக்கும் நம்மளுக்கு. அதனால் வந்து என்னென்னா, இது வந்து நீங்கள் போட்ட செகண்டில் முடியில் பிடிச்சது மட்டும் இல்லாமல் மாதம் வரைக்கும் அந்த துவரு வந்து நல்ல கலர் பிடிச்சி செம்மையாக வந்து அந்த ஹென்னாவோட சேர்த்து போடுறப்ப உங்களுக்கு வந்து வெள்ளை முடியாக இருந்தாலும் சரி, ரெட் கலர் முடியாக இருந்தாலும் சரி, ரொம்பவுமே ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு hair dye தான். இப்போ இது எப்படி நம்ம தலையில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். எப்போவுமே முடியில் வந்து ஆயில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி நல்லா சிக்கு எடுத்து வச்சுட்டு ரெட் கலர் முடியாக இருந்தாலும் சரி, வெள்ளை முடியாக இருந்தாலும் சரி, பாருங்கள் இப்போது நான் அந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல எடுத்துருக்கேன். கையில் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள்.
செம்மையாக இருக்குது கலரு. நல்லா வந்து கையிலேயே இப்படி பிடிச்சிருக்கு. இதை பாருங்கள், நான் அப்படியே வந்து நான் அப்ளை பண்ணுறேன் பாருங்கள். அப்படியே அந்த வெள்ளை முடி வந்து அப்படியே பிடிச்சிக்கும். இது நல்லா உங்களுக்கு மாதத்தில் நீங்கள் என்ன தான் ஆயில் போட்டு நீங்கள் சீயக்காத்தூள் போட்டு வாஷ் பண்ணாலும் இது மந்த்லி ஒன் டைம் இந்த hair dye போட்டிங்கன்னா போதும், நல்லா மை மாதிரி வந்து முடியில் பிடிச்சிக்கும். நல்லா சிக்கு இல்லாமல் எடுத்துகிட்டு இந்த கையில் வந்து போட்டுட்டு கையை நல்லா சோப் போட்டு கழுவிக்கோங்க. கண்டிப்பாக கையில் வந்து பிடிக்கும். பாருங்கள், நான் வந்து கையில் தான் அப்ளை பண்ணுறேன், அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன் நான். இந்த மாதிரி இது ஒரு 1 மணி நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் ஷாம்பு சோப்பு எதுவுமே போட வேண்டாம். நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிங்கனாவே நல்லா பளிச்சுன்னு போயிடும். அப்போவே வந்து கலரும் உங்களுக்கு ஃபஸ்ட் டைமே வந்து நல்லா கலர் மாறிடும். பாருங்கள், நான் அந்த உச்சந்தலையில் மட்டும் இருக்கிறனால அந்த இடத்துல உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த உள்ள அந்த வெள்ளை முடியில் படுற பக்கம் மட்டும் நீங்கள் போட்டால் கூட போதும். எல்லா முடிக்கும் போடணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் எல்லா hair dye மாதிரி இதை வந்து நீங்கள் டெய்லியெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். மந்த்லி ஒன் டைம் போடுங்க, நல்லா கருப்பாகும். இப்போ இதே மாதிரி எல்லா பக்கமும் நான் உங்களுக்கு போட்டுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம வந்து நல்லா அப்ளை பண்ணியாச்சானா கை பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு. கழுவிட்ட உடனே, ஆனால் போட்ட செகண்டில் கையில் வந்து மை மாதிரி வந்து பிடிச்சிச்சு. இது எதுக்காக நான் கழுவி காமிச்சேன்னா, கண்டிப்பாக கையில் அப்ளை பண்ணாதீங்க. அப்ளை பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் ஆயிரும். இந்த கைக்கு இந்த கைக்கு வித்தியாசம் பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நகமெல்லாம் வந்து இந்த மாதிரி கருப்பாயிரும். கண்டிப்பாக இது வந்து அப்ளை பண்ணுறப்ப ப்ரஷ்ஷு இல்லை அப்படின்னா க்ளவுஸ் போட்டுக்கோங்க. போட்டு அப்ளை பண்ணி இங்கே பாருங்கள், நம்ம அப்ளை பண்ண பண்ணவே அந்த கலர் எப்படி கருப்பாக பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இதை நல்லா 1 மணி நேரம் இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிங்கன்னா இதே மாதிரி வந்து முடியில் பிடிச்சிக்கும். நீங்கள் என்ன தான் சீக்காத்தூள் போட்டு குளித்தாலும் ஹெர்பல் ஷாம்பு சீயக்காய் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக கெமிக்கல் யூஸ் பண்ணால் எந்த ஹேர் டையும் கலர் நிற்காது. அந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு 1 மணி நேரம் கரமிச்சு நார்மல் வாஷ் பண்ணுங்கள். மறுநாள் எண்ணெயெல்லாம் தேய்ச்சிட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து சீயக்காத்தூள் போட்டு குளிங்க. கலர் சும்மா சூப்பராக ஒரு 30 நாளைக்கு சொல்லவே வேண்டியதில்லை, அந்தளவு கலர் நிற்கும். இந்த hair dye நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.